வணக்கம் மக்களே, திமுகவுக்கு அடிச்ச ஜாக்பாட் என்ன அப்படின்றத இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓ பன்னீர்செல்வம் முதல்வரா முதல்ல தேர்ந்தெடுக்கப்பட்டாரு. அப்புறம் தன்னுடைய பதவியை ராஜினாமா செஞ்ச இவரு என்ன மிரட்டி ராஜினாமா செய்ய வச்சாங்க அப்படின்னு சொன்னாரு. இவருக்கு அப்புறம் சசிகலாவுடைய ஆதரவோட EdappadiPalaniswami முதல்வர் பதவியில அமர்த்தப்பட்டாரு. இவரு இந்த பதவிக்கு வந்ததுக்கு அப்புறம் சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி தினகரன் போன்றோர கட்சியில இருந்து அடியோட நீக்கிட்டாரு. இதனால ஆத்திரம் அடைஞ்ச டிடிவி தினகரன் அமமுக கட்சியை துவங்கினாரு. ஓபிஎஸ் அதிமுக ஒருங்கிணைப்பு குழு அப்படின்னு ஒண்ணு தொடங்கியிருந்தாரு. அதுக்கப்புறம் ஓபிஎஸும் தினகரனும் நல்ல நட்புறவுல இருந்தாங்க. இவங்க ரெண்டு பேருடைய ஒரே குறிக்கோள் இபிஎஸ் வீழ்த்த வேண்டும் அப்படின்றதுதான். இந்த நிலையில ஓபிஎஸ் அவருடைய பேட்டியில Vijay க்கு ஆதரவு தெரிவிச்சு வந்ததுனால அவர் Vijay யோட இணைவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஆனா தற்போது புதிய திருப்பமா சிவகங்கையில செய்தியாளர்கள் கிட்ட பேசிய ஓபிஎஸ் திமுகவுக்கு சாதகமா பேசியிருக்கிறது சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்குது. திமுக வெற்றி பெறும் அப்படின்னு முதல்வர் பேசியது குறித்த கேள்விக்கு பதில் கொடுத்த அவரு, தற்போதுள்ள சூழ்நிலையில அனைத்து கட்சிகளும் பிரிஞ்சுதான் கிடக்காங்க. அதிமுக, பாமக போன்ற கட்சிகளிடையே ஒற்றுமையே இல்ல. ஆனா திமுக அரசு கூட்டணியை சரியா கையாளுறாங்க. இப்படி இருக்க அடுத்த சட்டமன்ற தேர்தல்ல திமுகவுடைய வெற்றி வாய்ப்புக்கு அதிக அளவுல வாய்ப்பு இருக்கிறதா மக்கள் பேசிக்கிறாங்க, நான் சொல்லல அப்படின்னு சூசகமா பதில் கொடுத்திருக்காரு. இவருடைய இந்த பதில் திமுக பக்கம் அவர் மெல்ல மெல்ல சாயறாரு அப்படின்றதுக்கு எடுத்துக்காட்டாகவே பார்க்கப்படுது. இதனால இவர் கூடிய விரைவில் திமுக இணைவாரு அப்படின்ற கருத்தும் நிலவி வந்துகிட்டு இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.